அறுபது ஒன்று அல்ல ஒன்றும் இல்லை. அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ஏழு எட்டு எழுபது ரூபா எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒரு ரூபா சேப்பி
ஏழு எழுபத்தொரு சேப்பி.
எழுபது ரூபாய் எடுத்து
எப்ப பதிமூணு கிலோ பட்டி.
ஏழு இருபத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு முப்பது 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 ரூபா சின்ன பண்ணிருக்க.
ஏய் சசி, அதை எடுத்து மேல வையா.
முப்பது ரூபா சின்ன பாண்டி. அடுத்து இருபத்தி நாலு ராசாங்கம்.
ஏழு அதே ஏழு முப்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாற்பத்தி ஏழு எட்டு ஐம்பது ரூபா ஐம்பத்தி ஒன்று ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா டீ அடிக்க.
ஒன்னு விடுங்க.
முப்பத்தி ரெண்டு பிஏ.
எல்லாம் பாக்குறது அதை இங்கிட்டு பார்த்து பால் வச்சுருந்தா
எடப்பா
எப்பா இருபத்தி ரெண்டு பி ராஜசேகர் ஒரே
எங்களுக்கு ஒரு
இருபத்தி நாலா?
விற்கிறேன்னு கேமரா
பயம் இல்லாம கேளுக்கா, ஒன்றும் காசுல கேட்க முடியாது.
ஏய், நீ கேம கணக்கு முருகேஷ் முருகேஷ் தள்ளி வை, அப்புறம் ஒன்றும் போட்டு வாடாது தெரியாதா?
இன்னைக்கு ஒண்ணு போடுமா வேணாமா?
எழுபது ரூபா சொல்றா.
பியவே பார்த்துக்கோங்க.
ஏழு அதே ஏழு எழுபது எழுபத்தி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு எழுபத்தி அஞ்சு ஆறு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ரூபா எம்ஜி பாண்டி அடிக்க.
எம்சி பாண்டி எழுபத்தஞ்சா?
எழுபத்தி ஆறு எம்சி பாண்டி. எப்ப பாஞ்சு கிலோ பி எம் நாகராஜ்.
ஏழு வரி இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாலு
அடுத்து அறுபது கிலோ சானா பாண்டி.
போட்டோ இங்கிட்டு பார்த்துக்கிறேன், இங்கிட்டு பார்த்து நீ பார்த்துக்கிறேன்.
எத்தனை ஏறான்?
ஏ வையே.
எழுபது ரூபா.
எல்லா பக்கம் சுத்தி ஆள ஒண்ணுமாப்பா. ஒரு ஆள் கறி வந்து அவனையும் அவங்க தான் பாக்குறேன், மற்ற ஆள்லாம் பார்க்க மாட்டேன்.
ஏழு அதே ஏழு எழுபது எழுபத்தி அஞ்சு ஆறு எழுபத்தி
எண்பத்தோரு ரூபாயா?
எண்பது வெறும் எண்பது எண்பது ரூபாய் சார்.
எண்பதா? எண்பது.
எண்பது ரூபா எஸ்ஆர்.
உன்னை வாங்க விட்டோமா இல்லையா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். நீ நாளைக்கு வர்றேன்னு பாத்துக்கிறோம் போதும்.
ஏப்பா முப்பத்தொன்பது எஸ் மனோகர் ஒரே வையே.
ஏய் கம்பத்துக்கு நான் வாருமாம்மா.
ஆ, நாங்க அங்க வந்துடுறோம். என்ன பிரச்சனை? எல்லா பேரும் வாங்க.
ஏழு இரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது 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 ரூபா பி அடிக்க.
ஐம்பது ரூபா பிஏ. அடுத்து எம் லட்சுமி முப்பத்தி ஆறு.
ஏழு வெறும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஐம்பத்தி ஒன்பது அறுபது அறுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அறுபத்தி ஒன்பது எழுபது எழுபது ரூபா பி அடிக்க.
எம்சி எம்சி பாண்டி, எம்சி பாண்டி வியாபாரத்தை பாரு. அவன் கூட விளையாண்டுட்டு இருக்காம அவன் நாயி குட்டை நாயி கூட விளையாண்டுக்கிட்டு அது மாதிரி கூட விளையாண்டு வியாபாரத்தை பாரு.
எழுபது ரூபா பிஏ.
போய் நீதான்.
ஏப்பா ஐம்பத்தொன்பது நானா பாலு ஏ வையே.
எம்சி எழுபது ரூபா சொல்லுப்பா, எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுப்பா.
ஏழு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு ஆறு சொல்லு ஏழு சொல்லு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு
எம்எஸ்சி பாட்டு பார்த்துக்கோ. இன்னும் ஒரு ரூபா கம்மியா இருக்கு. நீ தான் உனக்கு கேள்வி. எழுபத்தெட்டு
எழுபத்தி எட்டு வேணாம் கேட்டு போய்க்காது. எழுபத்தி ஒன்பது ரூபா. இன்னும் ஒரு ரூபா கம்மியா இருக்கு.
எண்பது ரூபா சொல்லு. யாருக்கு யாருப்பா எண்பது ரூபா கேட்குறது?
எழுபத்தி ஒன்பது எண்பது எண்பது
எண்பது போடியா பார்த்துக்கோ. எக்ஸ்பிரஸ்.
அவன் எழுபத்தெட்டு முடிக்க போறான் கேட்கிறேன்.
எண்பது எண்பது ரூபா எண்பது பண்ணி
எண்பது ரூபா எம்சி பாண்டி.
ஏய், எம்சி பாட்டு எக்ஸ்பிரஸ்டா.
எங்க வருது?
என்னடா அந்த ஆள் நொட்ட நொட்ட போறாப்ல. ஏய், எக்ஸ்பிரஸ்டா.
எழுபத்தி ஒண்ணு காணா ராமையா.
ஏய், இதை விட்டா நாளைக்கு தான்.
ஏய் காம்பாட வந்திருக்கேன். எங்க வரணும்?
காம்ப கழிச்சு எழுபத்தெட்டு ரூபா.
ஏழு எம்சி பண்ணி எழுதி எண்பது ரூபா.
எம்சி பாட்டு எழுதுடா.
எண்பது வெறும் எண்பது எண்பது ரூபா எம்சி பண்ணி எழுதிங்க.
எண்பது ரூபா எம்சி பாண்டி.
ஏய் எக்ஸ்போர்ட் காம்போட
பதிமூணு குஞ்சு.
கேளு கேளு கேளு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு இருபது ஒன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு முறிய தெளிக்க.
இருபத்தி ரெண்டு முருகேசு.
ஏய், அது வேர்க்குதாப்பா, லைட்டா வேர்க்குது.
பதினெட்டு ரூபா காணா ராமையா.
வேர்த்து வேர்த்து இருக்கு.
ஏய் நல்லா தான் இருக்கு. ஏய் இந்த சம்சாரி ரெண்டு
நல்லா இருக்குமே.
எல்லாம் சொல்றா சொல்றா.
கேட்குறாங்க.
ஏ பரப்பா பரப்பா சொல்றா.
சந்தை நிக்கிறாள் அங்கே உக்காந்து.
ஏய் ஆள் இருக்கு.
இந்த எங்கடா கேட்டாரு, நீங்களா போட்டு
நானா போட்டு வேணாம்னு சொல்லுவேன்.
அதான் வேணாம்.
லைவ் வேற, நீ ஒரு கப்பல் வியாபாரி, ஒரு லைவ்.
ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எம்சி பண்ணி. ஏய் இந்த அடுத்த.